குழந்தைக்கு சளி சளி பிடிச்சி மூக்கெல்லாம் அடைச்சி போயிருக்கும். அந்த நேரத்தில் விரலி மஞ்சள் எடுத்து நல்லெண்ணெயில் முக்கி மெதுவாக எடுத்து நல்லெண்ணெய் விளக்கில் அப்படியே சுட்டு கொஞ்சம் தீ எரியும் அணைச்சி அந்த புகையை வந்து குழந்தையினுடைய வாய்க்கு நேராகவும் மூக்குக்கு நேராகவும் காதுக்கு நேராகவும் அந்த காற்று புகை படுற மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா இந்த மஞ்சள் புகை படும்பொழுது உள் உறுப்புகள் எல்லாம் நல்லாயிரும். காதுக்கு நேராக அந்த புகையை காட்டும்போது காதில் உள்ள அடைப்பு சரியாகும். மூக்குக்கு நேராக காட்டும்போது மூக்கில் இருக்கிற அடைப்பு சரியாகும். வாய்க்கு நேராக காட்டும்போது தொண்டைக்குள்ளே இருக்கிற அந்த அடைப்புகள் வந்து விலகிரும். இந்த விலகும்போது குழந்தைக்கு அந்த மூச்சு அடைப்பு சளி எதுவுமே இருக்காது. இது ஒரு சிறந்த முறை. இந்த முறையை பயன்படுத்துவோம்.